கண்டிப்பா அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. காரணம் என்ன, அவமானப்படுத்தி வெளியே அனுப்புறது வந்து பெரிய சிம்பத்தி கிரியேட் ஆகும் ஓபிஎஸ். என்ன காரணம்னா, நீ அவர் வந்து ஏற்கனவே ரெண்டு ரூபாய் அமித்ஷா வந்தாரு, அவர் பார்க்க விடாம போன, இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் எடப்பாடிங்கிறது பப்ளிக் நல்லா ஏடிஎம்கே, அதாவது ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், குறிப்பா முக்குலத்தோர், அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை, அப்படிதான் நம்ம சொல்லணும். அதான் முக்குலத்தோர் சிம்பத்தி கிரியேட் ஆகும் ஓபிஎஸ் ஏற்கனவே இருக்கு. எடப்பாடி வந்து ஜாதி ரீதியான கட்சியாக்கிட்டாரு அதிமுகவை.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்து தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தனது உறவை முறித்து கொண்டுள்ளது.
இதுதான் இந்த தேர்தலில் கண்டிப்பா ஓபிஎஸ் உடைய இந்த விலகல்ங்கிறது பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு குறைத்து வைத்தாலும் என்னைய பொறுத்தவரைக்கும் நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது தொகுதிக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும், அதுல மாற்றம் கருத்து.
ஓ!
ஆனால் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும், இந்த விஷயத்துல ஸ்டெபனா இருக்கணும் ஓபிஎஸ். திடீர்னு அமித்ஷா கூப்பிட்டாரு, மோடி கூப்பிட்டாரு அப்படின்னு பல்ட்டி அடிச்சாரு.
ம்.
எடப்பாடி எடப்பாடியால அண்ணாமலை போயிட்டாரு, அடுத்தது ஓபிஎஸ், அதுக்கடுத்து டிடிவி போறாரு.
ஆமா.
இது மிகப்பெரிய செட்பேக். இது நீங்க வந்து பாஜ ஆமா நூறு சதவீதம் போயிடுவார், வேற வழி இல்லை.
டிடிவி போயிருவாருன்றீங்களா சார்?
ஏன்னா அவர் துரோகி ஆயிடுவார். முக்குலத்தோரை ஒதுக்கி எடப்பாடி அரசியல் பண்றாரு, நீ எதுக்கு அங்க போற, அண்ணாமலை இவர் வந்துட்டாரு, நம்ம அண்ணன் வந்துட்டாரு, ஓபிஎஸ் வந்துட்டாரு, ஏற்கனவே சின்னம்மாவை வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க, நீ வானேன்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவான் ஒவ்வொரு ஏரியாலையும்.
ம்.
யாரு? டிடிவி.
ஓஹோ!
டிடிவி வெளியே வர வேண்டிய கட்டாயத்துக்கு அவரும் வந்துருவாரு. ஓபிஎஸ் எங்க போவாரு? போறதா இருந்தா திமுகவுக்கு வரமாட்டாரு.
ம்.
காரணம் என்ன, திமுக எதிரான மனநிலை உள்ளவங்க அதிமுக காரங்கன்னு வச்சுக்கலாம். சோ அவரும் வரமாட்டாரு. அவர் போறதா இருந்தா ஏட்ட போவாரு, விஜய்கிட்ட போவார்.
ம், ம்.
இதுதான் ஒரு சூழ்நிலை. விஜய்கிட்ட போய் ஒரு இருபது இருபத்தஞ்சு தொகுதி வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஆட்டோமேட்டிக்கா இன்னும் மைனஸ் ஆகும் மற்றவங்களுக்கெல்லாம்.
ம்.
ஏன்னா விஜய் வந்து திமுகவை எதுக்குறாரு, பிஜேபி ஸ்ட்ராங்கா எதுக்குறாரு, புரியுதுங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, முன்னாடியே போயிட்டாருன்னா எடப்பாடி வர்றது நின்று போயிரும்ல. என்ன எடப்பாடி தாங்க துண்டு அங்க போட்டுட்டு விசாரிச்சுக்கிட்டு பிஜேபியை பின்னாடி குத்தலாமா முன்னாடி குத்தலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிற டைம்ல ஓபிஎஸ் முன்னாடி போயிட்டாருன்னு வச்சுங்க, அங்கேயும் செக் வச்ச மாதிரி ஆயிடும் எடப்பாடிக்கு.
<laughs> ஆமா, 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 ஆமா.
என்ன அதனால ஒரு ஒரு கல்ல ஒரு ஒரு கல்ல நாலு மாங்காம்பாங்கல்ல, நீங்க ஓபிஎஸ் அடிச்சுட்டாரு.
அப்ப முடிஞ்சு போச்சு. நாலா பக்கமும் வந்து ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம், வணக்கம்.
சார், எதிர்பார்த்தபடியே திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜகவினுடைய கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள், ஓபிஎஸ்னுடைய ஆலோசகர், தற்போது ஒரு அறி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
ஆமா சார்,
மூன்று அறிவிப்பு. ஒன்று, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நாங்கள் வந்து விலகுகிறோம். மற்றொன்று, இனி ஒருபோதும் அதோடு கூட்டணி கிடையாது. மூன்றாவது, ஓபிஎஸ்னுடைய சுற்றுப்பயணம். இந்த மூன்று அறிவிப்பை செய்திருக்கிறார். இது வந்து எந்த அளவுக்கு பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணிக்கு ஒரு பின்னடைவு, ஓபிஎஸ்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னென்னவாக இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
உங்களுக்கு கண்டிப்பா அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. காரணம் என்ன, அவமானப்படுத்தி வெளியே அனுப்புறது வந்து பெரிய சிம்பத்தி கிரியேட் ஆகும் ஓபிஎஸ், புரியுதுங்களா? என்ன காரணம்னா, நீ அவர் வந்து ஏற்கனவே ரெண்டு ரூபாய் அமித்ஷா வந்தாரு, அவர் பார்க்க விடாம பண்ண, இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் எடப்பாடிங்கிறது பப்ளிக் நல்லா ஏடிஎம்கே, அதாவது ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், குறிப்பா முக்குலத்தோர், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை, அப்படிதான் நம்ம சொல்லணும். அதான் முக்குலத்தோர் அதிமுகல உள்ள முக்குலத்தோர் பெல்ட் ஃபுல்லாவே ஒரு கடுமையான ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகும் ஓபிஎஸ். ஏற்கனவே இருக்கு அவர் மேல. என்ன காரணம்னா, எடப்பாடி வந்து ஜாதி ரீதியான கட்சியாக்கிட்டாரு அதிமுகவை. குறிப்பா தங்கமணி வேலுமணி ஆட்கள் எல்லாத்துக்கும் தான் ஒரு பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் பெருசா இல்லை. குறிப்பா என்னைக்காவது ஒரு நாள் தான் உதயகுமாரோ செல்லூர் ராஜுவோ பயன்படுத்திக்கிறாரு. இப்ப பாத்தீங்கன்னா விஜயபாஸ்கர் தான்.
ம்.
இப்போ இந்த இந்த டூர்ல பாத்தீங்கன்னா உதயகுமார் காணோம். சிவகங்கை போன போனாரு, யாரு எடப்பாடி போய் சிவகங்கை போய் பார்த்தார்ல, அஜித்குமார் ஃபேமிலியை போய் பார்த்தாரு. அப்ப பாத்தீங்கன்னா உதயகுமார் இல்ல அங்க.
ம்.
ஸோ நீ ஒரு சீசனுக்கு அவங்கள பயன்படுத்திக்கிறாரு, முக்குலத்தோரை பயன்படுத்திக்கிறாரு எடப்பாடி. அது வந்து எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு, பரவலா தெரிஞ்சிருச்சு. அந்த ஒரு வருத்தத்துல இருந்தாங்க. அது பாத்தீங்கன்னா பிஜேபி என்ன பண்ணுச்சு, எடப்பாடி வருத்தப்பட்டுருவாருன்னு நினைச்சுக்கிட்டாங்களா என்னமோ தெரியல, ஓபிஎஸ் தான் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த குறிப்பா பாத்தீங்கன்னா இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்பு பிரதமர் வந்தப்ப ரொம்ப உங்களை பார்த்து வரும் சூழ்நிலை ஏற்பட்டால் எனக்கு பாக்கியம்னு ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொல்லியிருந்தாரு பிரதமர், பிரதமரை நான் வந்து வரவேற்றால் அது பெரிய பாக்கியம், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கிற மாதிரி இருந்தாரு.
ம்.
அதுலயும் கண்டுக்கல, பிஜேபி கண்டுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அது ஒரு பெரிய வருத்தத்துல இருந்தாரு ஓபிஎஸ். அதனால இது மிகப்பெரிய பின்னடைவு பாஜக அதிமுக கூட்டணிக்கு.
சார், இதுல குறிப்பா பல பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் இன்னொரு நீங்க சொல்வது போலயே ஒரு விஷயத்தை முன் வச்சிருந்தாங்க. ஓபிஎஸ்னுடைய அந்த மத்திய அரசுக்கு எதிரான அந்த அறிக்கைகளாக இருக்கட்டும், இது எல்லாம் வந்து அந்த கம்யூனிட்டி கொடுத்த அந்த ஃபோர்ஸ், அவங்களுடைய அந்த அழுத்தத்தின் காரணமாகத்தான் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டாரு. இப்பொழுது வரும் சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அவர் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த சமூகம், முக்குலத்தோர் சமூகம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிரான ஒரு மனநிலையிலே, குறிப்பாக ஓபிஎஸ்க்கு நீங்க சொன்னது போல ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகும்னு சொல்றாங்களே, இப்ப நிச்சயமாக இப்போ அடுத்த கட்ட அடுத்த கட்ட திரு OPS அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் எப்படி கடந்த சட்டமன்ற தேர்தலிலே தினகரன் அவர்கள் எப்படி ஒரு இருபது, இருபத்தஞ்சு தொகுதிகளில் ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருந்தாரோ, அது போல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த முறை தினகரனுடைய அந்த இடத்தை இந்த தேர்தலில் வந்து அவருடைய தாக்கம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நூறு சதவீதம். நீங்க டிடிவியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் தான், டெல்டா தஞ்சை, நாகை, திருவாரூர் மாவட்டங்கள் தான் அவருக்கான ஒரு அமைப்பு. நீங்க ஓபிஎஸ்க்கு வந்து தென் மாவட்டங்கள், புரியுதுங்களா? இதுதான் ஒரு சூழ்நிலை. நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க OPS ஒதுக்கிட்ட மாதிரி இதே மாதிரி டிடிவிக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும் அவரு, ஏன்னா ஏற்கனவே டிடிவி தனி கட்சியில இருக்காரு. ஒரு ரெண்டு சீட்டு ஒரு சீட்டு தான் அவருக்கு தர்றதுக்கு எடப்பாடி கண்டிப்பா ஒத்துக்குவார். அதுக்கு மேல ஒத்துக்கிறதுக்கு மாட்டாரு. அப்படி கொடுக்கறதா இருந்தா நீங்க கொடுத்துக்கங்க பாரு பிஜேபிட்ட. பிஜேபி இருந்தாலும் எவ்வளவு கொடுக்கும்? ரெண்டு மூணு தொகுதி தரும், அவ்வளவுதான் தரும். யாருக்கு? டிடிவிக்கு. டிடிவி கொடுக்கறது பெருசு இல்லை. அந்த அந்த தொகுதிக்கு எடப்பாடி எப்படி பிரச்சாரம் பண்ணுவார்லாம் ஏகப்பட்ட நம்ம பல முறை பேசியிருக்கோம். அது பெரிய கேள்விக்குறின்னு வச்சுக்கோங்க. இது ஒரு சூழ்நிலை. பட் OPS உடைய இந்த முடிவுங்கிறது ஒரு முக்குலத்தோர் மத்தியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னா டிடிவி வெளியே போயிடுவார். ஏன்னா ஏற்கனவே சசிகலா ஒதுங்கியே இருக்காங்க, அவங்களுக்கு அதுக்கான எந்த பிளேஸையும் இவர் தரதில்லை, யாரு எடப்பாடி தரல.
ம், ம்.
இப்போ ஓபிஎஸும் போயிட்டாருங்கிறப்போ டிடிவி என்ன பண்ணுவாரு? சரியா இருக்காது, நம்மளும் இங்க இருந்தோம்னா துரோகி ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும் டிடிவிக்கு. ஸோ அவர் என்ன பண்ணிடுவாரு, அவரு வெளியே எடுத்து ஆட்டோமேட்டிக்கா என்ன ஒரு மாசத்துக்குள்ளார அவரும் முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுவாரு. இதுதான் இந்த தேர்தலில் கண்டிப்பா OPS உடைய இந்த விலகல்ங்கிறது பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு குறைத்து வைத்தாலும் என்னைய பொறுத்தவரைக்கும் நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது தொகுதிக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அதுல மாற்றம் கருத்து.
ஓ!
ஆனால் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும், இந்த விஷயத்துல ஸ்டெபனா இருக்கணும் OPS. திடீர்னு அமித்ஷா கூப்பிட்டாரு, என்ன மோடி மோடி கூப்பிட்டாரு அப்படின்னு பல்ட்டி அடிச்சாருன்னு சொல்ல முடியாது.
ஓ! ம். ம்.
ஏன்னா இதுதான் அவருக்கு பெரிய மைனஸாவே இருந்தது.
ம், ம். இல்ல, இல்ல சார். நீங்க சொல்றது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. பட் ஆனா அட் the same time ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் வருகை தந்திருந்தார். அப்போதும் OPS அவர்களை திட்டமிட்டு அவரை சந்திக்க மறுத்தார். இரண்டு முறை, இரண்டு முறை.
ரெண்டு ரெண்டு முறை ரெண்டு முறை ஆமா.
அதே போல பிரதமர் மோடி அவர் ரொம்பவே இறங்கி பேசினாரு. நான் பார்த்தா புண்ணியம் எனக்கு பாக்கியம்ன்ற அளவுக்கு பேசினாரு. அதையும் மறுத்திருக்கிறார். அப்போ OPS ஆல் நமக்கு வந்து ஒரு ஓட்டு நமக்கு வந்து வரப்போறது இல்ல. எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருபது பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. இருபது நம்ம என்டிஏ ஒரு பதினோரு பெர்சன்டேஜ்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து இன்னும் சில கட்சிகள் நம்ம வந்து எப்படி இழுத்தரலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கின்படி தானே அப்போ இருபது பெர்சன்டேஜ் அவங்க எடப்பாடி தான் அவங்க ஒரு மெயினா அவங்களுக்கு தேவைப்படுது. OPS எங்களுக்கு தேவையில்லைன்னு தானே இந்த முடிவை எடுத்திருக்கிறார் அவர்.
எடப்பாடி எடப்பாடி எடப்பாடியால அண்ணாமலை போயிட்டாரு. இப்ப அடுத்தது OPS, அதுக்கடுத்து டிடிவி போறாரு.
ஆமா.
இது மிகப்பெரிய செட்பேக். இது நீங்க வந்து பாஜ ஆமா நூறு சதவீதம் போயிடுவார், வேற வழி இல்லை.
டிடிவி போயிருவாருன்றீங்களா சார்?
ஏன்னா அவர் துரோகி ஆயிடுவாரு.
ம்.
முக்குளத்தோரை ஒதுக்கி எடப்பாடி அரசியல் பண்றாரு, நீ எதுக்கு அங்க போற, அண்ணாமலை இவர் வந்துட்டாரு, நம்ம அண்ணன் வந்துட்டாரு, OPS வந்துட்டாரு, ஏற்கனவே சின்னம்மாவை வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க, நீ வாங்கன்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவான் ஒவ்வொரு ஏரியாலையும்.
ம். ம்.
யாரு?
<laughs> ஓஹோ!
டிடிவி. டிடிவி வெளியே வர வேண்டிய கட்டாயத்துக்கு அவரும் வந்துருவாரு.
ம், ம்.
அதனால இந்த தேர்தல் வந்து திமுகக்கான வெற்றியை பிரகாசமாயிட்டே போற மாதிரி தெரியுது ஒழிய, ஆமா ஆமா இந்த இந்த சம்பவம் திமுக பெரிய பெரிய அட்வான்டேஜ் டு டிஎம்கே தானே.
ஓகே. ம், ம், ம்.
நீங்க ஆட்டோமேட்டிக்கா. அதனால எடப்பாடி எதை சொல்றேன், என்னமோ ஒரு அவரு அவருக்கு அதிமுக பொதுச்செயலாளர் அவ்வளவுதான்.
ம்.
அவருக்கு வந்து முதல்வர் ஆகுறதோ அடுத்த கட்டத்துக்கான விஷயங்கள்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும் என்னன்னா, இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிஜேபிக்கு தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதை பத்தி கவலைப்பட வேண்டியது எடப்பாடி தான். பிஜேபிக்கு என்ன கவலை? பிஜேபிக்கு எந்த கவலையும் கிடையாது. என்ன, எடப்பாடிக்கு தான் கவலை இது. அதனால இந்த தேர்தல்ங்கிறது திமுகவுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள்ல ஒரு வெற்றியாக தான் தோணுது. ஒருவேளை ஓபிஎஸ் எங்க போவாரு? போறதா இருந்தா திமுகவுக்கு வர மாட்டாரு.
ம்.
காரணம் என்ன, திமுக எதிரான மனநிலை உள்ளவங்க தான் அதிமுக காரங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ அவரும் வரமாட்டாரு. அவர் போறதா இருந்தா யார்கிட்ட போவாரு? விஜய்கிட்ட போவார்.
ம், ம்.
இதுதான் ஒரு சூழ்நிலை. விஜய்கிட்ட போய் ஒரு இருபது இருபத்தஞ்சு தொகுதி வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஆட்டோமேட்டிக்கா இன்னும் மைனஸ் ஆகும் மற்றவங்களுக்கெல்லாம்.
ம்.
அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆமா,
இப்போ இதுல தான் சார். இப்போ திரு OPS அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அவருடைய அடுத்த கட்ட முடிவுகள் என்னவாக இருக்கும் என்பதுதான் இப்போது அரசியலிலே ரொம்பவே ஒரு உற்று நோக்கி கவனிக்கக்கூடிய ஒரு அடுத்த ஒரு ட்ரம்ப் கார்டு அவர் கையில வச்சிருக்காரா? இவ்வளவு காலம் வந்து அவர் வந்து கவன ஈர்ப்பே பெறல. மீடியாவிலயும் சரி, மற்ற எந்த விவகாரத்திலும் சரி, பேசுபொருளாவே இல்ல. இப்ப போய் OPS பேசக்கூடிய அளவிற்கு அவர் வந்துட்டாரு. இந்த லைவ் ஸ்ட்ரீம்ல வந்துட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும். இப்ப அவருடைய நடவடிக்கை என்னவா இருக்கும்? திமுகவில் சேருவார். இன்றைய காலையிலே முதலமைச்சர் அவர்களை சந்தித்தார். அ வாக்கிங் போகும்போது கூட நலம் விசாரித்து சந்தித்ததாக கூறப்பட்டது. புகைப்படங்களும் நமக்கு வெளியே வந்துச்சு. நிச்சயமாக அது ஒரு நலம் விசாரிப்புக்கு நலம் விசாரிப்பு என்று கூறப்பட்டாலும், அரசியல்வாதிகள் இருவரும் சந்தித்தால் அது அரசியல் இருக்கத்தான் செய்யும் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுவது உண்டு. திமுகவில் ஒரு ஒரு அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு கூறப்படுது.
நூறு நூறு இல்ல நூறு சதவீதம் திமுக போக மாட்டாருங்க. என்னையோட பர்சனலா சொல்றேன்.
ம்.
ஏன்னா இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க நல்லா புரிஞ்சுங்க, எடப்பாடி ஓபிஎஸோட ரெண்டு கண்ணையும் குத்துணும்னு நினைக்கிறாரு.
ம், ம்.
இன்னைக்கு ஓபிஎஸ் என்ன முடிவு பண்ணிட்டாரு? ஏன் கண்ணு ரெண்டு போனாலும் உன் கண்ணை விட மாட்டேன், ஒரு கண்ணாவது காலி பண்ணுவேன்னு முடிவு பண்ணிட்டாரு.
<laughs>
இதுதான் இன்னைக்கு அரசியலுடைய சதுரங்க வேட்டை.
ம், ம்.
இன்னைக்கு இன்னைக்கு அது ஆரம்பமா ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே.
அதே மாதிரி இன்னைக்கு தற்செயலா நடந்த விஷயமா பார்த்தா கூட ஓபிஎஸ்க்கு சிஎம் பார்த்து நலம் விசாரிக்கணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கும்.
ம்.
கண்டிப்பா ஆபீஸுக்கு போக முடியாது, வீட்டுக்கு போக முடியாது, எங்க போனாலும் சிக்கல். என்ன பண்ணிருப்பாரு?
வாக்கிங் போகும்போது பாத்துரலாம்.
ஏன் பார்த்து தற்செயலா பார்த்த மாதிரி இருக்கட்டும், நம்ம நலமும் விசாரிக்கணுங்கிறது தான்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு பிரேமலதா அவர்கள் வந்து எதிர் முகாம்ல தான் இருக்காங்க, இன்னும் அபிஷியலாலாம் கிட்ட வரல. ஆனாலும்
விலகப் போறது இப்போ கூட்டணியில இருந்து விலகப் போவதா OPS ஓட மைண்ட் செட்ல நிச்சயமா இருந்திருக்கும். அது பத்தி சிஎம் ஒரு கருத்து சொல்லியிருப்பாரா?
இருந்திருக்கும். இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துல ஏன்னா ஓப்பன்னா சில விஷயங்கள் பேச முடியாது.
ம், ம், ம்.
எப்படி சார் நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், ரைட், ஓகே, அவ்வளவுதான் பேச முடியும். ரொம்ப பேச முடியாது, அரசியல் பேச முடியாது. அதே நாகரிகமா முதல்வரும் அதெல்லாம் பெருசா எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவருக்கு இவருடைய ஸ்டாண்ட் என்னங்கிறது உலகத்திலே சொல்லியிருக்கும்ல, என்ன முடிவெடுக்க போறாருன்னு. என்ன ரைட்டு, எந்த முடிவு எடுத்தாலும் நல்லதுதான், சூப்பர், வாங்க ஓபிஎஸ் அப்படின்னு தான் போயிட்டே இருப்பாரு. அது ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அதனால சந்திப்புங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு தற்காலிகமானதா தான் நம்ம பாக்குறோம். ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது, திமுக போக திமுக போக மாட்டார், அது ஒன்றும் மாற்றம்.
கூடுதல் தெளிவுக்காக சார். ம். இப்ப திமுக போமாட்டார்ன்னு நீங்க சொல்றீங்க. முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா? அல்லது OPS நான் வந்து இணைவதற்கு நான் எ எனக்கு விருப்பம் இல்லை. நான் ஒரு எம்ஜிஆர் தொண்டன். நான் அதிமுகவினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவன். அந்த பாரம்பரியத்தில இருந்து நான் திமுகவுக்கு போனா என்ன வந்து சமுதாயமே ஒத்துக்காது அப்படின்ற அளவுக்கு அவர் ப- அப் அந்த முடிவா இருக்குமா?
ஆமா, நூறு சதவீதம். ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இப்ப அப்படி முடிவெடுத்தாருன்னா சரியா இருந்திருக்காரு. அவருக்கு ஃபாலோவர்ஸ் என்ன, அவருடைய ஃபாலோவர்ஸ் எல்லாமே அதிமுக காரங்க, முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவர் மட்டும்தான் நிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாருன்னா வேணா திமுக சேர்க்கலாம், அவர் வேணா அவருக்கு ஒரு சீட்டு கிடைக்கும், ஜெயிப்பார்.
ம்.
ஆனால் கூட இருக்கிற மனோஜ் பாண்டியன் இருக்காரு, வைத்தியலிங்கம் வைத்தியலிங்கம் இருக்கிறாரு, என்ன இந்த மாதிரி ஆட்கள்லாம் கூட இருக்கிறவங்க.
மனோஜ் பாண்டியன். ம். ஆமா. வெல்லமண்டி நடராஜன் இருக்காரு.
ஸோ அவங்களுடைய நலன் கருதி அவர் எதிர்ப்பு நிலையில இருக்கிறாரே ஒழிய பாஜக அதிமுக கூட்டணியிலேருந்து எதிர்ப்பு நிலை மனையில இருக்கிறது வந்து அவருக்கு கூடுதலா பலமா இருக்கும், பிளஸ்ஸா இருக்கும். இது ஒரு பெர்சன்டேஜ் ஓட்டு கேட்டாருன்னா அடுத்த தேர்தல்லையோ அடுத்த வருங்காலங்கள்லயோ அவருக்கான ஒரு பார்கெயினுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஹோல்டா இருக்குமே ஒழிய பாக்குற ஒழிய, அதுபடி திமுக போறதா அது ஒரு முட்டாள்தனமாக தான் அவர் நினைப்பார்.
ஓ. இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போது பண்ருட்டியார் சொன்னது போல, விஜய் விஜயினுடைய தலைமையில் அதாவது கிளி ஐடியாலஜிக்கல் கிளியர் கட்டா இருக்கக்கூடிய ரெண்டே அணி திமுக, டிவிகே அப்படின்னு சொன்னாரு. சோ டிவிகே தலைமையில ஒரு அணி அமையும். அதுல பாமக, தினகரன், நாங்க அப்படிலாம் OPS கூட இணைய வாய்ப்பு இருக்குன்னு அவரே ஒரு ஏற்கனவே ஒரு ட்ரையல விட்டுட்டு தான் இப்ப அந்த அனவுன்ஸ்மென்ட்ட விட்டிருக்கிறாரு. தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற சோர்சஸும் பல சோர்சஸ் நம்ம செய்திகள்ல பார்க்க முடிகிறது. இப்போ தவெகவை திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நாடுவாரா? தவெக தலைமையில் மூன்றாவது அணி அமைவதற்கு அச்சாரமாக திரு ஓ பன்னீர்செல்வம் அமைவார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
நூறு சதவீதம் நீங்க விஜய்கிட்ட போவார். அவருக்கு என்ன அரசியல் தான் முடிவு, அரசியல் இருந்து முழுக்கு அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஓபிஎஸ்க்கு இல்லை. கூட இருக்கிறவங்களாம் எல்லாமே அரசியல் பிரமுகர்கள் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த சூழ்நிலையில கண்டிப்பா விஜய்கிட்ட போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா விஜய் வந்து திமுகவை எதுக்குறாரு, பிஜேபி ஸ்ட்ராங்கா எதுக்குறாரு, புரியுதுங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, முன்னாடியே போயிட்டாருன்னா எடப்பாடி வர்றது நின்று போயிரும்ல.
ம்.
என்ன எடப்பாடி தானே துட்டு அங்க போட்டுட்டு விசாரிச்சுக்கிட்டு பிஜேபியை பின்னாடி குத்தலாமா முன்னாடி குத்தலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிற டைம்ல OPS முன்னாடி போயிட்டாருன்னு வச்சுங்க, அங்கேயும் செக் வச்ச மாதிரி ஆயிரும் எடப்பாடிக்கு.
<laughs> ஆமா, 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 ஆமா.
என்ன அதனால ஒரு ஒரு கல்ல ஒரு ஒரு கல்ல நாலு மாங்காம்பாங்கல்ல, இன்னைக்கு OPS அடிச்சு விட்டாரு.
அப்ப முடிஞ்சு போச்சு. நாலா பக்கமும் வந்து
அதுதான் மேட்டர்.
ஓ! ஓ!
ஆமா ஆமா ஆமா.
Okay, okay. இப்ப ஏற்கனவே நம்ம பிஜேபி பயங்கரமா லாக் பண்ணியிருக்குன்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இப்போ OPS ஒருவேளை தவெக பக்கம் போயிட்டாருன்னா, அந்த முழுசு முழுவதுமா அடைக்கப்பட்டு விட்டுரும். தவெகங்கிற ஆப்ஷனும் அவருக்கு இருக்காது.
சுத்தமா போயிடும்.
கடைசியில அமித்ஷா பேச்சை தான் கேட்டுட்டு இருக்கணும்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, அதுதான் ஒரு சூழ்நிலை. ஆமா, நூறு சதவீதம் அதுதான். நீங்க அந்த ஒரு கல்ல மூணு நாலு மாங்காய் அடிச்சு விட்டாரு ஓபிஎஸ். பாப்பா எப்படி இருக்கிறாரு, ஸ்ட்ராங்கா இருப்பாருங்கிறத பா வருங்காலங்கள் தான் சொல்லணும் உங்களுக்கு. ஆமா,
தேர்தலுக்கு எட்டு மாதங்கள் இருக்கிறது, எட்டு மாதங்கள் இருக்கிற- இருக்கிறது. அதுவரை நீங்கள் வந்து களத்தை நீங்கள் எடை போட்டு விடாதீர்கள், அ என்ன வேணாலும் மாறலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நடக்கும்.
அது இன்று ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விலகி இருக்கிறார் அ- தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து. அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன? இருவேறு கருத்துக்கள் கூறப்படுகிறது. தவெக பக்கம் போவாரா அல்லது அ, அமித்ஷா மற்றும் மோடி அவர்கள் சமரசம் பேசினால் மீண்டும் வருவாரா என்கிற நீங்கள் முன்வைத்த கருத்தும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடவடிக்கை எடுப்பார், அரசியலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே அட்வான்டேஜ் என்று நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். ரொம்ப நன்றி உங்களோட கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு.
நன்றி, நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.